உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha செல்குடிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிவகார்த்திகேயன் அவர்களை வைத்து சூர்யா அவர்களை சின்னதாக நாங்கள் ரிவெஞ்ச் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும்புள்ளி சொல்கிறாங்க. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்ற ஒரு சீக்கிரட்டை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பாகுபலி மாதிரி படம் பண்ணோம் அப்படின்றதுக்காக மட்டும் கங்குவா பண்ணலை, ஒரு சிலருடைய கோபத்தை தணிப்பதற்காகவும் சூர்யா அவர்கள் வந்து கங்குவா பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவப்பட்டு Jyothika அவர்கள் நெகட்டிவ் ரிவ்யூவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டாங்க பார்த்தீங்களா? அதற்கு பின்னாடி மிகப்பெரிய சைக்காலஜி இருக்குது, பிஆர் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அது என்னன்றதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ரீசெண்டாக ஒரு புக்கு சொல்லியிருந்தார்ல அரவிந்த் சாமி அவர்கள், த சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்ற புக்கு தயவு செய்து முடிஞ்சால் வாங்கி படிச்சிருங்க. லைஃப் சேஞ்சிங் புக்காக இருக்கும். நான்லாம் என்னுடைய லைஃப்பையும் மாற்றின புக்கில் அதுவும் ஒரு புக்கு. சரிங்களா? ஒருவேளை அந்த புக்கை படிக்க முடியலன்னா Kuku FMல தமிழில் இருக்குது, கேட்கவாது செய்யுங்க. Kuku FMல நீங்கள் இப்போ மொதல் ஒரு வாரத்துக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எல்லா புக்கையும் வந்து கேட்கலாம். 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் 2 ரூபாயை போட்டுருவாங்க. ஆனால் ஒரு வாரத்துக்கு அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் மோட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். நிறைய நல்ல நல்ல புக் இருக்குது, அதுவும் தமிழில் இருக்குது. நீங்கள் கேட்டு ஒரு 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 பாசிட்டிவ் வைப்பாக உங்களுக்குள்ளே கிரியேட் பண்ணிக்கோங்க. நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. Kuku FM ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்கள். தேட்டரில் படம் பார்க்குறாங்க ஆடியன்ஸு. படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது சூர்யா அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன மாதிரி ஒரு ஃபீட்பேக் கிடைக்க போகுது அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தவர் வேகமாக வந்து கை கொடுத்து சூப்பராக சொதப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சூர்யா அவர்களுக்கு கை கொடுத்து அவர் சொன்னது வந்து சூப்பராக சொதப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேன் சொன்ன அந்த வார்த்தையை நான் என் மைண்ட்லேயே வச்சுப்பேன். நான் ஒவ்வொரு படம் பண்ணும் போதும் அந்த நெகட்டிவான அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு நேர் படம் பண்ணும்போது தேட்டருக்கு வெளியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கேட்ட ஃபீட்பேக் அதுதான் அப்படின்னு சூர்யா அவர்கள் அவருடைய கெரியருடைய ஸ்டார்டிங்கில் இப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவான ஃபீட்பேக்கை கேட்டு தான் தன்னுடைய கெரியரே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான ஹீரோக்களில் சூர்யா அவர்களும் ஒன்று. அவருடைய டெடிகேஷன், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், இது எல்லாமே நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? பட் ஆனால் இந்த கங்குவாவுக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனங்கள்லாம் வந்து வந்துட்டு இருக்கு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த நெகட்டிவ் விமர்சனங்கள், இந்த ப்ரொபகண்டாக்கள் தான் வந்து இந்த படத்தை வந்து மிகப்பெரிய அளவில் ஃபெயிலியர் ஆக்கிறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Jyothika அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சின்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல படத்தை எப்பேற்பட்ட ரிவ்யூவராக இருந்தாலும் காலி பண்ண முடியாது. ராட்சசன் ஒரு படம் வந்துச்சு. அந்த ராட்சசன் படத்தை ஒரு பெரிய ரிவ்யூவர் தான், அவர் நல்லாவே இல்லைன்னு சொன்னார். ஆனால் அவரை கீழே கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது கொண்டாடப்பட வேண்டிய படம், நல்ல த்ரில்லர் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தமிழ் ஆடியன்ஸாக இருக்கக்கூடிய எல்லாருமே மிகப்பெரிய புத்திசாலிகள். அவங்க நல்ல படத்தை கொண்டாடுறதுக்கு என்றைக்குமே தயங்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னா அதில் நெகட்டிவ் ரிவ்யூஸ்ன்றது வரத்தான் செய்யும். இது வந்து சூர்யா அவர்களுக்கு மட்டும் இல்லை, இந்தியன் 2 விக்ரம் படத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க சோசியல் மீடியாலையும் சரி, ஒவ்வொரு காமன் மேனும் சரி. ஏன்னா இன்றைக்கி ரிவ்யூவர் அப்படின்றவங்க யூடியூப் வச்சிருக்கிறவங்க மட்டும் கிடையாதுங்க. ஏன்னா இப்போ கங்குவா படத்துக்கு வந்த ரிவ்யூவே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவே திரும்பி பார்க்குற படமாக இருக்கும்னு நினச்சோம், இந்தியன் 2வை திரும்பி பார்த்துடலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணது யார்? அது மீன் பயங்கரமாக வந்துச்சு. அது கமெண்ட் பண்ணது ஒரு காமன் ஆடியன்ஸ் தான். ஸோ இன்றைக்கி ஜிமெயில் ஐடி வச்சிருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் ரிவ்யூவராக இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க, க்ரியேட்டிவாகவும் சொல்கிறாங்க. விக்ரம் படத்தை தலையில் கொண்டாடினது இந்த சோசியல் மீடியா தான். அதுக்கப்புறம் வந்து இந்தியன் 2 படத்தை என்ன பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அண்ணாத்த படத்தை ட்ரால் பண்ணது இந்த சோசியல் மீடியா தான் ரஜினி அவர்களுக்கு. அதே நேரத்தில் ஜெயிலர் படம் வரும்போது அதனுடைய கிளைமேக்ஸையும் சுருட்டையும் எப்பா புனித் ராஜ்குமார் அண்ணன் பிச்சுட்டா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கன்னடாலலாம் போய் டைப் பண்ணி வந்து மீம்ஸ்க்கு வந்து பாராட்டு தெரிவித்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் தான். அதே மாதிரி பிரின்ஸ் படத்தை காலி பண்ணாங்க ட்ரால் பண்ணி. ஏன்னா அவர் கூட ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருந்தார் சிவகார்த்திகேயன் அவர்கள், நான் வந்து பிரின்ஸ் படம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூலாம் வரும்போது ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன், டிப்ரெஷன் ஆகிட்டேன். அப்போ போய் அஜித் அவர்களை ஒரு ஃபங்க்ஷன் ஒரு இடத்துல மீட் பண்ணேன், ஒரு பர்த்டே பார்ட்டிலேயே ஏதோ ஒரு பார்ட்டியில். ஸோ அந்த இதில் மீட் பண்ணும்போது கை கொடுத்து welcome to big league அப்படின்னு சொல்லிட்டு என்னை மோட்டிவேட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ட்ரால் செய்யப்பட்ட சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி Amaran ஒரு படம் இன்றைக்கி அக்டோபர் 30ஆம் தேதி கிட்ட வந்துச்சு படம். படம் வந்து ஒரு 20 நாள் ஆயிடுச்சு. இன்னமும் யூடியூப்பில் நம்ம சேனலில் கூட கேட்டுட்டு இருக்காங்க முகுந்த் வரதராஜன் பற்றி இன்னொரு வீடியோ போடுங்கன்னு. நான் ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டேன். இருந்தாலும் கேட்குற அளவுக்கு மக்களுக்கு வந்து அந்த முகுந்த் வரதராஜன் அப்படின்ற கேரக்டர் வந்து கனெக்ட் ஆயிருச்சு. இன்றைக்கி சிவகார்த்திகேயன் அவர்களை கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், இப்போ சூர்யா அவர்கள் முகுந்த் வரதராஜனா Amaran இல், ஏன்னா Amaran இல் வந்து எஸ்கே வந்து சூப்பராக பண்ணியிருந்தார், சாய் பல்லவியும் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை நீங்கள் யோசித்து பாருங்கள், Amaran படத்தில் ஜோதிகா நீங்கள் தானே சொன்னீங்க நெகட்டிவாக வருது ரிவ்யூலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களே சூர்யா அவர்களுக்கு. ஒருவேளை இப்போ Amaran படத்தை சூர்யா அவர்கள் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் இந்து கேரக்டரில் நீங்கள் நடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜோதிகா அவர்கள் நடிச்சிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வேற ரியல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அப்போ இன்னும் வந்து ஆடியன்ஸ்க்கு கனெக்ஷன் அதிகமாகவே இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொண்டாட தான் செஞ்சுருப்பாங்களே தவிர எப்பா சூர்யா அவர்களை வந்து காலி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா பண்ணாது. ஏன்னா இன்றைக்கி சூரரை போற்று அப்படின்ற ஒரு படம் வரும்போது ஜெயிச்சிட்ட மாறான் அப்படின்ற டைலாகை அவ்வளோ கொண்டாடினாங்க. சூரரை போற்றுல ஒரு ஃபோனில் அழுகிற அந்த ஷாட்டை போட்டு அவங்கவுங்க செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஜெயிச்சிட்ட மாறா ஜெயிச்சிட்ட மாறான்னு. அந்த படத்தை தாம் படமாகவும் தாம் வெற்றியாகவும் கொண்டாடினாங்க. அந்த சோசியல் மீடியாவினுடைய கொண்டாட்டத்தின் காரணமாக, அந்த மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் போட்ட கமெண்டின் காரணமாக அந்த சூரரை போற்று என்ன பண்ணோம், 2D films Hindi வரையும் கொண்டு போச்சு. ஜெய் பீம்ன்ற ஒரு படத்தில் சூர்யா அப்படி உட்காருவார், அந்த பொண்ணு வந்து அப்படி உட்காருவாங்க. அப்படி உட்கார்ற அந்த டிஸ்பிளே பிக்சரை வந்து ஒவ்வொருத்தனும் யாருன்னே தெரியாது, அம்பத்தூரில் இருப்பான், மதுரையில் இருப்பான், ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருப்பான், அவனுடைய டிஸ்பிளே பிக்சரில் வந்து அந்த ஃபோட்டோவை வச்சு ஜெய் பீம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அப்போ அப்படி சோசியல் மீடியா கொண்டாடுறதன் காரணமாக தான் அந்த படம்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி. மஞ்சுமல் பாய்ஸ்ன்றது அது கண்மணி அன்போடு காதலன் அப்படின்ற பாட்டை மலையாளிஸ் கொண்டாடினதை விட தமிழ்நாட்டில் மறுபடியும் கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஸோ இப்படி நிறைய ஹிட் படங்களை கொடுத்தது, மகாராஜான்ற படத்தை செலிப்ரேட் பண்ணுது. ஸோ இப்போ எல்லா ஹீரோவுக்கும் படம் கனெக்ட் ஆகலை அப்படின்னா ஆடியன்ஸு அவங்க கமெண்ட்டை போடுறாங்க. அதுக்கு காரணம் இன்றைக்கி சோசியல் மீடியா அதிகமாயிருச்சு, ஓடிடியில் நிறையா படங்கள் பார்க்குறாங்க. அதை தாண்டி சூர்யா மேலே மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன். அவர் புதுசாக ஏதாவது பண்ணிடுவார், தேட்டரில் என்ன அழுக வச்சிருவார், சிரிக்க வச்சிருவார், உணர்ச்சி வசப்பட வைப்பார், எனக்கு கூஸ்பம் கொடுப்பாரு, இப்படியெல்லாம் எதிர்பார்ப்போட சூர்யா மேலே இவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அந்த எக்ஸ்பெக்டேஷன்றதை தாண்டி டீம் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கொடுக்குது. 2000 கோடி கலெக்ட் பண்ண போகுது, இங்கிலீஷில் வரப்போகுது, 20 லாங்குவேஜில் வரப்போகுது, வான்னு வாயை திறந்து பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணும்போது தேட்டருக்கு 2 நாளுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி ஃப்ரெண்ட்ஸோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போய் உட்காந்து பார்க்குற ஒரு ஆடியன்ஸுக்கு அங்கே நமக்கு மட்டன் பிரியாணி கிடைக்க போகுது அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனோட போகும்போது சிக்கன் பிரியாணி கிடைச்சாலும் டிசப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க, வெஜ் பிரியாணி கிடைச்சாலும் டிசப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க. அந்த டிசப்பாயின்மெண்ட் தான் கமெண்ட்டாக வந்து வர ஆரம்பிக்குது. அதுதான் கங்குவாவுக்கும் ஏற்பட்டிருக்கே தவிர சூர்யா அவர்களை டார்கெட் பண்ணி நெகட்டிவாக ரிவ்யூ போடணும், கமெண்ட் போடணும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு பார்க்கக்கூடிய யாருக்குமே அது எண்ணம் கிடையாது. படம் வந்து நான் பார்த்தேன், என்னை பொறுத்தவரையும் அது செம்ம படமும் கிடையாது, இல்லை ஒஸ்ட்டு அப்படின்றதும் கிடையாது, ஆவரேஜ், இன்னும் பெட்டராக பண்ணியிருந்துக்கலாம். ஆனால் சூர்யா மீது கொண்ட எக்ஸ்பெக்டேஷனின் காரணமாக, நீங்கள் அந்த படத்துக்கு கொடுக்கப்பட்ட ப்ரீ எக்ஸ்பெக்டேஷனின் காரணமாக, அந்த ப்ரீ ப்ரொமோஷன் பில்டப், அந்த ஹைப்பின் காரணமாக அது பத்தலை. ஸோ படத்தில் வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க. ஸோ மக்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பிடிக்கல, கனெக்ட் ஆகலை, அதனால வந்து நெகட்டிவ் ரிவ்யூ வருது. அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு அவங்களுக்கும் இருந்திருக்கும், ஜோதிகா அவர்களுக்கும் இருந்திருக்கும். அப்புறம் ஏன்ப்பா அப்படி ஒரு போஸ்ட் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த போஸ்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சைக்காலஜி பிஆர் ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாக இப்போ விவேகம் படம் வந்த டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா, ட்ரால் பண்ணாங்க ஒரு சிலர். அப்படி ட்ரால் பண்ணும்போது அஜித் அவர்களோட ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் வந்து ட்ரால் பண்ணாங்க. அப்போ அஜித் ரசிகர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க விவேகம் படத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை சொன்னாங்க. அதே மாதிரி பீஸ்ட் படம் வரும்போது பார்த்தீங்கன்னா, பீஸ்ட் படத்தை ட்ரால் பண்ணாங்க அஜித் ரசிகர்கள். ஆனால் விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணாங்கன்னா, பீஸ்ட் படத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க ஏதாவது சொன்னால் இவங்க ஏதாவது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ்குள்ள ஒரு வார் இருந்துட்டு இருக்கும்போது அது ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூவாக மாறும். ஒன்று, ஓடிடியை பொறுத்த வரைக்கும் செம்ம பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து இருக்கணும். அப்போ அந்த படத்தை போடுறதுல ரொம்ப ஹாப்பியாக வந்து போடுவாங்க. ஸோ நல்ல பணமும் சொன்ன பேமெண்ட்டை அப்படியே வந்து போட்டு விட்ருவாங்க, கொடுத்துருவாங்க. அதுவே வந்து மிக்ஸ்டு ரிவ்யூ வந்தாலும் பெரிய அளவில் ஓடிடியில் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. நெகட்டிவ் ரிவ்யூஸ் நிறையா வரும்போது அப்போ சூர்யா அவர்களுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்களும் சோசியல் மீடியாவில் சூர்யா அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸை பாசிட்டிவாக வந்து கங்குவால போட்டுட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்களுக்கு ஆப்போசிட் ஒரு கேரக்டர் வேணும்ல. ஸோ ஜென்ரலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு கேரக்டர் ஏதாவது சொல்லும்போது தான் இந்த சைடு ஒரு கேரக்டர் ஒன்று சொல்லும். அப்போ தான் வந்து ஒரு எங்கேஜிங் ஃபீல்டில் என்ன ஆகும்னா சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பு வந்து போகும். அப்போ யாருக்கு எதிராக கமெண்ட் பண்ண வைப்பது சூர்யா ஃபேன்ஸை? ஸோ அவங்கள ஒரு சின்ன ட்ரிகர் பண்ணுறது யாருக்கு எதிராக பண்ணுறது அப்படிங்கும் போது ஜோதிகா அவர்கள் வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் அப்படின்னு வந்து ஜென்ரலாக சொல்லும் போது அப்போ எங்கெங்கெல்லாம் ரிவ்யூ வந்து நெகட்டிவாக சொல்லப்படுதோ அது கீழே இப்படி ஒரு கமெண்ட் வரும், இப்படி ஒரு பரபரப்பு வரும், அது மிக்ஸ்டு ரிவ்யூவாக மாறும். ஏன்னா ஏற்கனவே தங்கலான் படம் அப்படின்றது அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருக்கிற படம் தான். ஸோ ஸ்டுடியோ க்ரீனுன்றதுனாலும் studio green, dream warriors, 2D இது எல்லாமே Surya அவர்கள் கார்த்தி அவர்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. அப்போ ஏற்கனவே வந்து தங்கலான் அப்படின்றது பிஸ்னஸ் ஆகலை ஓடிடியில் இன்னும். ஏன்னா தங்கலானையும் கங்குவாவையும் சேர்த்து தான் காம்போவாக ஒரு அமௌண்ட் வந்து பேசினாங்க ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம். அதுக்கப்புறம் தங்கலானுக்கு வந்து நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது அப்படின்றதுனால அந்த படத்தை ஹோல்டில் வச்சுருக்காங்க. அப்போ கங்குவாவுக்கும் இப்படி ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜினோட பின்னணி தான், சரிங்களா? இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதுக்காக தான் கோவப்பட்டு ஒரு போஸ்ட்டை வந்து Jyothika அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய பின்னணி இதுதான். Surya அவர்கள் இந்த கங்குவா படம் பண்ணதுக்கு பின்னாடி பாகுபலி மாதிரி ஒரு படம் பண்ணணும், பேன் இந்தியா படம் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஐடியாவாக இருந்தாலும் தேட்டருக்காரவங்கெல்லாம் கொஞ்சம் கோவத்தில் இருந்தாங்க Surya அவர்கள் மீது. ஸோ அப்போ தேட்டருக்காரங்களுக்கு ஃபேவராக ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கும்போது ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற படமாக, ஒரு 3D animation படம் ஃபஸ்ட் டைம் இன் தமிழில் ஒரு பெரிய ஹீரோ பண்ணுறாரு அப்படின்ற ஒரு மோட்டோவில் இந்த படத்தை வந்து பிளான் பண்ணாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கைதி அப்படின்ற ஒரு படம் வந்து வந்தது, தீபாவளி டைம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து நல்ல தேட்டரில் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ கார்த்தி அவர்களுடைய அந்த படம் நல்ல தேட்டரில் ஓடிட்டு இருக்கும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே 31வது நாள் ஓடிடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் வந்து பிளான் பண்ணிட்டாங்க. படம் வந்து 30 நாளைக்கு மேலே போயும் என்ன ஆச்சு அப்படின்னா, நல்லா ஓடிட்டு இருக்கும்போது தேட்டருக்காரங்களாம் ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு 1 வீக் வந்து பார்த்தீங்கன்னா 80% ப்ரொடியூசருக்கு போயிடும் காசு, 20% தான் தேட்டருக்கு வரும். இது வந்து ஒரு சிம்பிள் கால்குலேஷன், எனக்கு எக்ஸாக்ட் தெரில, இந்த மாதிரி ரேஷியோவில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஓடும்போது அந்த 80 ப்ரொடியூசருக்கு போகிறதுன்றது 70 மாறும். அப்படி பர்சன்டேஜ் வந்து தேட்டருக்கு வந்து அதிகமாகிட்டே வரும். அப்போ 30, 31வது நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சதவீதம் தேட்டருக்கு வரக்கூடிய லாப சதவீதம் அதிகமாக இருக்கும். அப்படி லாப சதவீதம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் அரௌண்டு 30வது நாள் படம் ரிலீஸ் ஆகி, கைதி ரிலீஸ் ஆகி 30வது நாள் தேட்டரில் 3 ஷோ போட்டாங்கன்னா 2 ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருந்தது. அப்படி ஹவுஸ்ஃபுல் ஆகும்போது கைதி படத்தை கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணுங்கள் ஓடிடி ரிலீஸை அப்படின்னு சொல்லும்போது பண்ணலை. அது தேட்டரில் இருக்கிற ஒரு சிலரை ஹர்ட் பண்ணுச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொரோனா டைமில் சூரரை போற்று படத்தை தயவு செய்து ஓடிடிட்ட கொடுத்துறாதீங்க, கார்பரேட்டு கொடுத்துறாதீங்க, இந்த தேட்டர் வந்து கொரோனா டைமில் நிறையா சஃபர் ஆகுது, தயவு செய்து தேட்டருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. அந்த டைமில் Surya அவர்கள் அவங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன பிரச்சனைன்றது தெரில, ஆனால் அவங்க ஓடிடிக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதே ரிக்வெஸ்ட்டை வந்து விஜய் அவர்கள்ட்டையும் வச்சாங்க. ஏன்னா தேட்டர் வந்து நலிவடைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அடுத்த 2 மாதம் கழிச்சு என்னமோ நினைக்கிறேன். ஏன்னா இது அரௌண்டு ஒரு நவம்பரில் சூரரை போற்று ரிலீஸ் ஆச்சு, ஒரு ஜனவரி கிட்ட 2021 ஜனவரி கிட்ட வந்து மாஸ்டர் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ மாஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணாங்க, நீங்கள் ரிலீஸ் பண்ணல. ஏன்னா சூரரை போற்றும் நீங்கள் ஓடிடி கொடுத்துட்டீங்க, ஜெய்பீமும் ஒரு தீபாவளி டைமில் ஓடிடி கொடுத்துட்டீங்க. ஸோ உங்களை நம்பி இருக்கிற தேட்டர் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலை, அந்த வருத்தம், அந்த கோபம் இதெல்லாம் தேட்டர் ஓனர்ஸில் ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்தது, சரிங்களா? ஒரு சில முக்கிய புள்ளிகளுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஸோ அப்படி அதிகமாக இருந்த நேரத்தில் அவங்கள கூல் பண்ணணும், அப்போ ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம கங்குவாவை பண்ணிடலாம், ஒரு 3D animation மூவியாக பண்ணிடலாம் அப்படின்ற பிளானிங்கில் அவங்க கோபத்தை தணிப்பதற்காகவும் எடுக்கப்பட்டது, சரிங்களா? ஏன்னா சூரரை போற்ற கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும் போது கமுக்கமாக இருந்துட்டார் Surya அவர்கள். எங்களுக்காக வந்து அவர் எஃபர்ட் எடுத்து பண்ணலை, நீங்கள் எதுவாக இருந்தாலும் ப்ரொடக்ஷன்கிட்ட பேசிக்கோங்கன்ற மாதிரி கமுக்கமாக இருந்துட்டாங்க. அவங்க தான் பேசினாங்களே தவிர சூர்யா எங்கள்கிட்ட பேசலன்ற ஒரு கோபம் தேட்டரில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இருக்குது, தேட்டர் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சில முக்கிய புள்ளிகளுக்கு. ஸோ அந்த முக்கிய புள்ளிகள் இப்போ என்னதான் சின்னதாக ரிவெஞ்ச் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ Amaran படம் அக்டோபர் 30ஆம் தேதி கிட்ட வந்துச்சு, இன்னும் ஓடிட்டு இருக்கு. கங்குவா படம் ரெண்டாவது நாள் மூணாவது நாளே நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரும்போது தேட்டருக்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்போ கங்குவா வந்து ஒரு 70% 80% வந்து புக்கிங் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் அவங்களுக்கு வந்து பர்சன்டேஜ்ன்றது கம்மி, 80% என்ன பண்ணுவாங்க, ப்ரொடியூசர் ஹவுஸுக்கு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு போயிடும், 20% தான் தேட்டருக்கு வரும். அப்போ அவங்களுக்கு Amaran வந்து ஒரு 50-60% ஹவுஸ்ஃபுல் ஆனாலே போதும். ஏன்னா அவங்களுக்கு அதிக ரெவன்யூ வரும். ஏன்னா டேஸாக நம்பர் ஆஃப் டேஸாக அதிகமாகிடுச்சு இல்லையா, ஒரு 20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. அப்போ அவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஷேர் அதிகமாக வரும், தேட்டருக்கு அதிகமாக ஷேர் வரும். அது மட்டும் இல்லாமல் Amaran வந்து ஓடிடி ரிலீஸையும் தள்ளி வச்சிருக்காங்க தேட்டருக்கு வந்து ஃபேவராக. ஸோ இந்த விஷயத்தை தான் முன்னாடி கேட்டாங்க, கைதி படத்துக்கும் பண்ணலை, சூரரை போற்றுக்கும் பண்ணலை. அப்போ அந்த ஒரு கோபமும் ரிவெஞ்சாக மாறி ஒரு சில தேட்டரில் ரெண்டாவது நாள் மூணாவது நாளே டக்குன்னு என்ன பண்ணாங்கன்னா Amaran ஓட ஷோவை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. புது படம் தான் இருந்துட்டு போகுது, நீங்கள் இன்றைக்கி பண்ணீங்கல்ல, நாங்களும் செல்லமாக ஒரு ரிவெஞ்சை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்க்ரீன்ஸ் வந்து மூணு ஷோ போயிட்டு இருந்த கங்குவாவை டக்குன்னு ரெண்டாக மாற்றி ரெண்டு வந்து Amaran கொடுக்குறது. இது வந்து நீங்கள் அன்றைக்கி ஒன்று பண்ணீங்கல்ல, நாங்கள் இன்றைக்கி பண்ணுறோன்ற மூடு தான். இதெல்லாம் தாண்டி கங்குவா வந்து எதிர்பார்த்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு காரணமாக நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ பாகுபலி மாதிரி படம் பண்ணணும் அப்படின்றது நினைக்கிறது 100% சரிதான். ஆனால் பாகுபலியினுடைய ரைட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயேந்தர் பிரசாத். அவர் யாருன்னா ராஜமௌலியோட அப்பா. அவர் ஏகப்பட்ட படங்களுக்கு எழுதியிருக்காரு. எல்லா படத்துலையும் கிழிச்சு தூக்கி எறிவாங்களாம், நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களாம், அவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்களாம், காசு கொடுக்க மாட்டாங்களாம் ப்ராப்பராக. அப்படி இருக்கிற சமயத்தில் அப்பா ஃப்யூச்சரில் நான் டேரக்டர் ஆவேன், அப்படி டேரக்டர் ஆனால் நீ எழுதுகிற ஒவ்வொரு கதையும் நான் படமாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கிட்ட ஒரு சத்தியம் போட்டிருக்காரு. சத்தியம் போட்ட மாதிரி அவர் எடுத்த எல்லா படமும் அப்பாவோட ஸ்டோரி தான் ராஜமௌலி அவர்கள். அப்போ பாகுபலின்னு ஒரு படம் பண்ணும்போது அதுக்கு உட்காந்து ப்ராப்பராக கண்டென்ட்டு ரைட்டருக்கு மரியாதை கொடுத்து, தன்னுடைய அப்பாவாக இருந்தாலும் ரைட்டருக்கு மரியாதை கொடுத்து அவரோட அந்த வெர்ஷன் எழுத வச்சு அடிமை பெண்ணோட கதை தான் வந்து பாகுபலின்னு சொல்லுவாப்புல ராஜமௌலி அவர்களுடைய அப்பா. ஸோ இன்றைக்கி தமிழ் சினிமா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரைட்டர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், முன்னாடி வந்து பாரதி ராஜா அவர்கள் இருக்கும்போது பாக்கியராஜுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு, ரைட்டர்னு சொல்லிட்டு அவர் பேர் இருக்கும், அவருக்கான மரியாதை இருக்கும், காசு கொடுக்கப்பட்டது. நீங்கள் அபூர்வ சகோதரர்கள்னு ஒரு படம், பஞ்சு அருணாச்சலம் அப்படின்றவர்கிட்ட போய் ஸ்க்ரீன் பிளேயை போய் சொல்கிறாரு கமல்ஹாசன் அவர்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே. அப்படி சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் அவர்கள் சொல்லும்போது ஓகேப்பா, ரெண்டு ஹீரோ அண்ணன் தம்பி எல்லாம் ஓகே, நீ வந்து ராஜா தான் ஹீரோவாக வச்சுருக்க, ராஜா கையை வச்சு அந்த மெக்கானிக்கை தான் ஹீரோவாக வச்சுருக்க, ராஜா ஹீரோ கிடையாது, அந்த குள்ளமாக இருக்காப்புல அப்போ அவர் தான் ஹீரோ, அவர் பாயிண்ட் ஆஃப் வியூல கதையை மாற்று அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ளாஷ்பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பு, அந்த அப்பு கேரக்டருக்கு அம்மாவுக்கு விஷம் கொடுத்துருவாங்க. விஷம் கொடுக்கும்போது அந்த அப்பு கேரக்டர் வந்து குள்ளமாக பிறக்கும். அப்போ அந்த அப்புவோட கேரக்டரை ஸ்ட்ராங் பண்ணாதான் இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய ரைட்டிங். அப்போ பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் இந்த மாதிரி ரைட்டர்ஸ் இங்கே இல்லையா அப்படின்னு கேட்டால் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கான மூணு விஷயம் கொடுக்கணும். ஒன்று மரியாதை, இன்னொன்று பணம், இன்னொன்று அங்கீகாரம். இந்த மூணு விஷயத்தையுமே தர தவிர்க்கிறது தமிழ் சினிமா. அதுதான் பிரச்சனையே. நீங்கள் சுஜாதா அப்படின்ற ஒரு பெரிய ரைட்டர், அந்த ரைட்டரை வச்சு ஒரு பெரிய டேரக்டர் நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்காரு. சுஜாதா அவர்கள் நிறைய சீன்ஸ் சொல்லுவாங்களாம், ஒரு படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளேக்கு நிறையா ஒர்க் பண்ணுவாங்களாம். அப்படி ஒர்க் பண்ணாலும் அவங்களுக்கு பண அளவில் எப்படி கொடுத்தாங்கன்றது தெரில. ஆனால் அவங்க பேரை போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா டைலாக் ரைட்டர்னு தான் போடுவாங்க, ஒரு ரைட்டர்னு போட மாட்டாங்க. இப்போ ஒரு இங்கிலீஷில் ஒரு மலையாளத்தில் கொடுக்குற அந்த அந்த ஒரு கிரெடிட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கீகாரம் அப்படின்றத தவிர்த்துருவாங்க. அப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், சுஜாதா அப்படின்ற ரைட்டர் இல்லாமல் ஒரு பர்டிகுலர் டேரக்டர், அதுக்கப்புறம் அவர் பண்ண படம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ அந்த மாதிரி அந்த முக்கியத்துவத்தை ரைட்டருக்கு கொடுத்தாங்கன்னா, ப்ராப்பர் காசு, அந்த மரியாதை, அங்கீகாரம் கொடுத்தாங்கன்னா இங்கேயும் நிறைய ரைட்டர்ஸ் வந்து உருவாவாங்க, இருக்காங்க. அவங்கள சரியாக யூட்டிலைஸ் பண்ணுறதில்ல, அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கறது இல்லை. அதனுடைய விளைவு தான் இது. மலையாள சினிமா இன்றைக்கி வந்து ஓடிடியில் சூப்பராக கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கிறது காரணம் ரைட்டருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை தான், அந்த பணம் தான். அது இங்கே மிஸ் ஆகுது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு பெரிய டேரக்டர் தான் ஒரு பேய் படம் எடுக்கிறாரு. அந்த பேய் படம் எடுக்கும்போது அந்த ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு, அவர் தான் ஃபுல் ஸ்கிரிப்ட் எழுதினவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 10 லட்ச ரூபா தரேன், உன் பேரை போட மாட்டேன், 2 லட்ச ரூபா தரேன், உன் பேரை போடுறேன், என்ன வேணும்னு கேட்டிருக்காரு. இவர் ஒன்று சரி வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, 10 லட்ச ரூபா ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு 2.5 வருஷமாக எழுதின கதை. இவர் என்ன பண்ணியிருக்காரு, 2 லட்ச ரூபா கொடுத்துட்டு, 2 லட்சமோ 1 லட்சமோ கொடுத்துட்டு பேரையும் போடலை, அவருக்கு கிரெடிட்டும் கொடுக்கல, காசும் பேசின 10 லட்சமும் கொடுக்கல. அப்போ அவர் கடுப்பாக என்ன பண்ணிட்டாரு, வெக்ஸ் ஆகி இப்போ ஊரில் போய் வேறு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ கேஸோ கம்பெனியோ என்னமோ இப்போ வச்சிருக்காரு. அப்போ கங்குவான்னு இல்லை, இன்னும் தமிழ் சினிமாவில் உச்சகட்ட படங்கள் வர்றதுக்கு, பேன் இந்தியா லெவல் படங்கள் வர்றதுக்கு கண்டிப்பாக ரைட்டர்ஸினுடைய முக்கியத்துவம் அவசியம் அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் சூர்யா அவர்கள் ரொம்ப டெடிக்கேஷனோடு இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு டேலண்டான ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ நிச்சயமாக சொல்கிறேன், யானைக்கே அடிச இருக்கும், சிங்கத்துக்கு அடிச இருக்காதா? சறுக்கிருச்சு. சந்திரமுகி படம் வரும்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, நான் யானை இல்லை குதிரை டக்குன்னு எந்திரிச்சிருவேன்னு. அதே மாதிரி சூர்யா அவர்களும் யானை இல்லை சிங்கம் கண்டிப்பாக எந்திரிச்சிருவார். அடுத்து ஒரு செம்ம சக்ஸஸ் படத்தை கொடுப்பாருன்றதுல மாற்று கருத்து இல்லை. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.